அன்பான அவர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது எஸ்சிஎஸ் tamil தொலைக்காட்சி. எஸ்சிஎஸ் tamil தொலைக்காட்சியில் அரசியல் ஆய்வுக்களத்தோடு இணைந்திருக்கின்றோம். அரசியல் ஆய்வுக்களத்தில் வழமை போலவே எங்களோடு தாயகத்திலிருந்து சபா குகதாஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். இவர் TELOவின் யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராகவும் அது மட்டும் இல்லாமலுக்கு சிறந்த வரலாற்று ஆசிரியராகவும் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு சிறப்பாக தன் பணியும் செய்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமலுக்கு பொதுவான பல விடயங்களை செய்து வருகின்ற ஒருவராக நாங்கள் அவரை காணுகின்றோம். வணக்கம் சபா குகதாஸ் அவர்களே.
வணக்கம் தேவராஜ் அண்ணா.
இன்று அரசியல் ஆய்வுக்களத்தோடு மீண்டும் இணைந்திருக்கின்றோம். அரசியல் ஆய்வுக்களத்தில் இன்றைய சூழ்நிலையில் அங்கே இடம்பெறுகின்ற தகவலை நாங்கள் தொடருவோம்.
தமிழர் தாயகத்தில் குறிப்பாக கடந்த நாட்களில் நடைபெற்ற இந்த மே தின நிகழ்வுகள், குறிப்பாக யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி, வவுனியா, மட்டக்களப்பு போன்ற மாவட்டங்களில் மே தின நிகழ்வுகள் tamil தேசியம் சார்ந்த கட்சிகளினாலும் அரசுடன் இணைந்திருக்கும் கட்சிகளினாலும் நடத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல தென்னிலங்கையில், குறிப்பாக தென்னிலங்கையில் மிக பெரிய அளவில் மிக பிரதானமான கட்சிகளினுடைய அந்த மேதின நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் மக்கள் எதிர்பார்த்தது போன்ற பெரிய அளவிலான மாற்றங்களோ அறிவிப்புகளோ அந்த மேதின கூட்டங்களில் இடம்பெறவில்லை. வழமைக்கு மாறாக கொரோனாவுக்கு முதல் எப்படி ஒரு பேரெழுச்சியாக தென்னிலங்கையில் இந்த மேதின கொண்டாட்டங்கள் நடைபெற்றதோ அதைவிட ஒரு குறைந்த அளவு மக்கள் தொகையாகத்தான் இருப்பதாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அதே நேரம் தமிழர் தாயக பகுதியில் கடந்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான சர்வதேச பேச்சுவார்த்தை மேசையில் மத்தியஸ்தம் வைத்த எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் இப்பொழுது தமிழர் தாயகத்தில் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல்வேறு சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கிறார். வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் சந்திப்புகளை மேற்கொண்டதன் பிறகு அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்ட கருத்துக்கள் பல்வேறு விமர்சனங்களை உருவாக்கி இருக்கிறது. அது குறிப்பாக வடக்கில் அமைதி நிலவுவதாகவும் மக்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பதாகவும் ஒரு பொய்யான கருத்தொன்றை அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது தொடர்பாக பல்வேறு பட்ட தரப்புகளும் விமர்சனங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலும் பல்வேறு உரையாடல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தென்னிலங்கையில் மூன்று பிரதான வேட்பாளர்கள் களமிறங்குவதாக இருந்த சூழலில் இப்பொழுது நான்காவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் விஜயதாச ராஜபக்ச, அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இறங்கப் போவதாக ஒரு பக்க கலந்துரையாடலும், மறுபக்கம் அவருக்கு எதிரான நடவடிக்கைகள் நீதிமன்றம் வரையும் சென்று கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதைவிட கடந்த நாட்களாக இந்த அரிசி வழங்குகிற செயற்பாடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் பணிப்பின் பேரில் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் 10 கிலோ அரிசி பேக் கொடுக்கின்ற ஒரு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறான நிலைமையில் தமிழர் தாயகத்தில் குறிப்பாக இந்த இந்திய அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படுகின்ற செயற்பாடுகள், குறிப்பாக இந்த மன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையிலான தர மேம்பாலம் அமைக்கின்ற விவகாரம், அதைவிட இந்த காங்கேசன்துறை துறைமுகத்தை மீள நாகை மாவட்டத்திலிருந்து இயக்குகின்ற செயற்பாடுகள் இப்படியாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு.
ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போமாக இருந்தால் எரிக் சொல்ஹெய்ம் அவர்களின் விடயத்தை முதலில் பார்த்துக் கொள்வோம். எரிக் சொல்ஹெய்ம் அவர்களை உள்ள போராட்டத்தில் விடுதலை புலிகளோடு சமாதான பேச்சென்று வந்து உண்மையிலேயே எங்களுடைய போராட்டத்தை மழுங்கடித்தவர் அவர் என்று கூட சொல்லலாம். அவரும் ரணில் விக்ரமசிங்காவும் என்று சொல்லலாம். ஆனாலும் இவர் வந்திருந்த காலத்தில் விடுதலை புலிகளின் பக்கத்தில் நின்றபோது இலங்கை இராணுவத்தின் தாக்குதலில் உயிரிழக்க வேண்டிய எரிக் சொல்ஹெய்ம் அவர்களை அன்று விடுதலை புலிகள் காப்பாற்றி அவரை விட்டனர். ஆனால் இன்று வந்து அரசுக்கு சார்பான கருத்துக்களை அங்கு முன்வைப்பதாக ஒரு தகவல் ஊடகங்களில் வந்திருக்கின்றது. இதை பற்றி நீங்களும் அந்த நாளையில் தேசியத்தோடு பயணித்த என்ற ரீதியில் உங்களுடைய கருத்து வண்ணம் இருக்கின்றது அல்லது மக்களின் கருத்து அங்கே?
எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் உண்மையிலேயே வந்து 2002ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டதன் பிற்பாடு அதற்கு இரு தரப்புக்கும் இடையிலான ஒரு சமாதான தூதுவராகத்தான் அவர் இங்கு வந்திருந்தார். அதன் மூலமாக எல்லோராலும் அறியப்பட்ட ஒருவராக இருந்தவர். துரதிருஷ்டவசமாக ரணில் விக்ரமசிங்காவின் ஆட்சி கலைந்து மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியானதன் பிற்பாடு பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கிற போது இடையில் அந்த பேச்சுவார்த்தை முறிவடையக்கூடிய வகையில் ஒருதலை பட்சமாக இலங்கை அரசாங்கம் பல்வேறு போர் முனைப்புகளை முன்னெடுத்ததன் காரணமாக அந்த பேச்சுவார்த்தை அந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்துடன் நான் நினைக்கிறேன் ஒரு 3 கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. அதுடன் அந்த பேச்சுவார்த்தை ஒரு முடிவுக்கு வந்தது. ஆனால் யுத்தம் முடிவடைந்த பிறகு 2009 யுத்தம் மௌனித்த பிறகு முள்ளிவாய்க்காலில் இந்த பேச்சுவார்த்தை விடயங்கள் தொடர்பாக யாருமே அதை பேசிக்கொள்ளவில்லை. இது தமிழர் தரப்பிலும் மிகப்பெரிய ஒரு குறைபாடாகத்தான் நான் பார்க்கிறேன். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அன்றைய தலைவராக இருந்த சம்பந்தன் ஐயா அவர்கள் உண்மையிலேயே இந்த பேச்சுவார்த்தை விஷயத்தை தொடர்ந்து கொண்டு செல்லக்கூடியவாறு இவர்களுக்கான ஒரு அழுத்தங்களை, இவர்களுடனான ஒரு உரையாடலை மேற்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அதை செய்ய தவறிவிட்டார். அவர்கள் விடுதலை புலிகள் மாத்திரம்தான் அவர்களுடன் பேசினார்கள், அதற்கும் தங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடும், அல்லது tamil மக்களுக்காகத்தானே விடுதலை புலிகள் பேசினார்கள், ஆகவே நாங்கள் அந்த பேச்சுவார்த்தையை அவர்களுடன் தொடரலாம் அல்லது தொடரச் சொல்லி நாங்கள் கேட்கலாம் என்கிற ஒரு மன எண்ணத்தை அவர்கள் கொண்டிருக்கிறது. வெறுமனே சம்பந்தன் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள் போய் ஏதோ வெற்றி கிடைத்து விட்டது போல இலங்கை அரசாங்கம் பயங்கரவாதிகளை ஒழித்தமையை நான் பாராட்டுகிறேன் என்ற ஒரு உரையாற்றுதலை அங்கு செய்கிறது. இது ஒரு மிக வேதனையானது மாத்திரமல்ல, நம்மவர்களே எங்களுடைய வேதனைகளின் மீது ஏறி நின்று குளிர் காய்ந்த அல்லது ஏறி நின்றது போன்று கூத்தாடியது போன்றுதான் அந்த அவருடைய உரைகள் அங்கு இருந்தது. அவை உண்மையிலே அந்த சம்பந்தன் ஒரு மக்களை நேசிக்கிற தலைவனாக இருந்திருந்தால் எரிக் சொல்ஹெய்மிடம் ஒரு கோரிக்கையை வைத்திருக்க வேண்டும், நீங்கள் அந்த பேச்சுவார்த்தையை தொடர வேண்டும். ஏனென்றால் அதே அரசாங்கம் தான் இப்பொழுதும் ஆட்சியில் இருக்கிறது, மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் தான் இந்த பேச்சுவார்த்தையை இடையே குழப்பினார்கள். ஆகவே நாங்கள் இப்பொழுது அந்த பேச்சுவார்த்தையை தொடர விரும்புகிறோம். அந்த பேச்சுவார்த்தையின் தொடர்ச்சியாக tamil மக்களுக்கான ஒரு தீர்வை நீங்கள் எடுத்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தொடர்ச்சியாக கொடுத்திருக்கிறோம். ஆனால் அது துரதிருஷ்டவசமாக அது நடக்கவில்லை. நான் சொன்னபடியே தான் அங்கு நடந்தது. இனத்தையே காட்டி கொடுத்த ஒரு சம்பவம் தான் பாராளுமன்றத்துக்குள் நடந்தது. அதாவது சிங்கள பேரினவாதிகள் சொல்லுகிற அதே வசனத்தை சம்பந்தன் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள் பேசியிருந்தார். ஆகவே இந்த விவகாரங்கள் ஒரு புறம் இருக்க, இந்த ரணில் விக்ரமசிங்காவுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலே வந்த இந்த சமாதான தூதராக வந்த எரிக் சொல்ஹெய்ம் அந்த காலத்தில் பலதரப்பட்ட நிகழ்ச்சி நிரலை கொண்டிருந்தவராகத்தான் இருந்தார். அது தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் தெரியும் அவர் எப்படியான ஒரு நிகழ்ச்சி நிரலில் வந்திருக்கிறார். எப்படியான நிகழ்ச்சி நிரலில் இருந்தாலும் அவருடைய அந்த நகர்வின் ஊடாக பேச வேண்டிய ஒரு தேவையும் விடுதலை புலிகளுக்கு இருந்தது. அதனால் தான் அவர்கள் அந்த பேச்சுவார்த்தையை தொடர வேண்டிய ஒரு நிலப்பாட்டுக்குள் இருந்தார். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையின் பிரகாரம்தான் விடுதலை புலிகள் ரெண்டு துண்டாக உடைக்கப்படுவதற்கு இந்த எரிக் சொல்ஹெய்ம், ரணில் விக்ரமசிங்க போன்றோருடைய நடவடிக்கைகளும் அதில் மறைமுகமாக இருந்திருக்கிறது என்பது ஆதாரபூர்வமாக வெளியில் வந்திருக்கிறது. பல்வேறு விடயங்கள் வெளியில் வந்திருக்கிறது. இப்பொழுது மீண்டும் அதே ரணில் விக்ரமசிங்க இங்கு ஜனாதிபதியாக இருக்கிற போது இந்த எரிக் சொல்ஹெய்ம் வந்து இப்பொழுது சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் ஜனாதிபதியின் இணைப்பாளராக ஒரு பதவி ஒன்றை பெற்று இப்பொழுது இலங்கை வந்து செல்கிறார்.
இவர் வந்து செல்வதன் நோக்கமும் வேறு நோக்கங்களும் அதற்குள் இருக்கிறது. இது நாங்கள் பூகோள ரீதியாக அந்த விடயங்களை வெளியில் பேச முடியாவிட்டாலும் பலருக்கு தெரியும், அவர் பல்வேறு நிகழ்ச்சியினர்களுடன் தான் இங்கு அந்த பதவி நிலை அடிப்படையில் வந்து செல்கிறார். ஆகவே அந்த வெளிப்பாடுதான் இப்பொழுது வந்து அவர் இந்த சந்திப்புகளை மேற்கொண்டு, குறிப்பாக வடக்கு மாகாண ஆளுநர், அது மாத்திரமல்ல வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், அதைவிட சிவில் சமூக அமைப்புகள், மற்றது தென்னிலங்கையில் பல கட்சிகளினுடைய பிரதிநிதிகள், அதே போல கிழக்கு மாகாணத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் சில பிரதிநிதிகளை அவர் சந்தித்திருக்கிறார். ஆகவே அந்த சந்திப்பு, வடக்கின் சந்திப்பின் பிறகு அவர் எக்ஸ்தலத்தில் போட்ட கருத்து உண்மையிலேயே எல்லோருக்கும் ஒரு வேதனை மாத்திரமல்ல, இவர் மீண்டும் எங்கள் tamil மக்கள் மீது சவாரி விடுகிறாரா அல்லது tamil மக்களை பலவீனப்படுத்த முயற்சிக்கிறாரா என்ற கேள்விகள் தான் இங்கு மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. மக்கள் அப்படித்தான் பேசிக் கொள்கிறார். அதாவது எரிக் சொல்ஹெய்மினுடைய செயற்பாடு, அந்த எக்ஸலத்தில் குறிப்பிட்ட விடயம், வடக்கில் அமைதி நிலவுகிறது, பாதுகாப்பாக மக்கள் இருக்கிறார்கள், இப்படியான அந்த வசனங்கள் எல்லாம், இதை நான் நினைக்கிறேன் முன்னாள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்தில் இருந்த அம்பிகா சற்குணராஜா அவர்கள் கூட அதை கடுமையாக எதிர்த்திருக்கிறார், அதாவது விமர்சித்திருக்கிறார். ஏனென்றால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. வடக்கு கிழக்கில் இப்பொழுதும் ஒரு பனிப்போர் நடந்து கொண்டிருக்கிறது, ஆயுதங்கள் கவனிக்கப்பட்டிருக்கிறதே தவிர ஜனநாயகம் என்ற போர்வைக்குள் அடக்குமுறைகளும் அடாவடிகளும் அபகரிப்புகளும் அட்டூழியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இராணுவ அடக்குமுறைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. இப்படியான சூழ்நிலைகளை எல்லாம் சந்தித்த பிரதிநிதிகள் சிலர் சொல்லியும் கூட அவர் அதை கருத்தில் கொள்ளாமல் இப்படியான பதிவுகள் இட்டிருப்பது மீண்டும் tamil மக்களை பலவீனப்படுத்த அல்லது மீண்டும் tamil மக்கள் மீது சவாரி விட்டு வேறு ஒரு தரப்பினுடைய நிகழ்ச்சிகளை நிறைவேற்றுவதற்கு இவருடைய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றனவா என்ற சந்தேகங்கள் வலுவடைந்தன.
நீங்கள் கூறுவது போலவே தான் புலம்பெயர் நாடுகளிலும் அதை பற்றி பேசிக் கொள்கின்றார்கள். இன்னொரு பக்கமாக பார்த்தால் எரிக் சொல்ஹெய்ம் வந்து சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட விடயங்களில் அங்கு வந்திருந்தாலும் அவர் கூறியிருக்கின்றார், இப்பொழுது tamil கட்சிகள் தமிழர்கள் இவ்வளவு காலம் போராடியும் 13 பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் எரிக் சொல்ஹெய்ம் கூறியிருக்கின்றார், ஊடகம் வெளியே வந்த தகவலின்படி 13வது திருத்த சட்டத்தை திருத்திய அந்த திருத்த சட்டத்தின்படி நடைமுறைப்படுத்தப்படும் என்று. இதை எவ்வண்ணம் அவர் கூற முடியும் ஒரு அரசின் நிகழ்ச்சி நிரல் இல்லாமல்?
அவர் பல்வேறு மறைமுக நிகழ்ச்சி நிரல்களை தன்வசம் வைத்திருக்கிறார். அதன் வெளிப்பாடுதான் இது. அதாவது இந்த 13ஆம் திருத்தம் தொடர்பில் அவர் குறிப்பிட்டபடி உண்மையில் அவர் tamil மக்களை பார்த்து 13ஆம் திருத்தத்தை நீங்கள் ஒரு தீர்வாக பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அவர் கூற வேண்டிய தேவை இல்லை. அவர் உண்மையிலேயே வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு தான் ஒரு கோரிக்கை வைக்க வேண்டும். நீங்களே 13வது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்தவில்லை, என்ன காரணம் என்ற கேள்வி அவர் அரசாங்கத்திடம் ரணில் விக்ரமசிங்காவிடம் தான் கேட்க வேண்டுமே தவிர அவர் tamil மக்களை இது ஒரு தீர்வாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் அதை திணிக்க முடியாது. ஏனென்றால் tamil மக்கள் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகும் நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தல்களிலும் தங்களுடைய பெரும்பான்மை ஜனநாயக பலத்தை தங்களுடைய கட்சிகளின் தேர்தல் விஞ்ஞாபனங்களின் ஊடாக பெரும்பான்மை ஜனநாயக பலத்தை எதற்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றால் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு தங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற வகையில் தான் அவர்களுடைய பெரும்பான்மை வாக்களிப்பு நடந்திருக்கு. ஆக இந்த விடயங்களை அவர் கருத்தில் கொள்ள வேண்டும் முதலில். ஆனால் அவர் வெறுமனே tamil மக்களை பார்த்து இப்படியான விடயங்களை கூறுவது அல்லது திணிப்பது என்பது அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது ஒன்று அல்ல. இது 13வது திருத்தத்தை அமல்படுத்துவதா இல்லையா என்று முடிவெடுக்க வேண்டியது அது ஸ்ரீலங்கா அரசாங்கம், பேரினவாத அரசாங்கமே தவிர அது tamil மக்களை பார்த்ததை சொல்ல வேண்டியது இல்லை. ஏனென்றால் அது இந்த நாட்டு முழுவதற்கும் உரிய ஒரு திருத்தம் தான் 13வது திருத்தம். வெறுமனே tamil மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட திருத்தம் அல்ல அது. இந்த இலங்கை ஒட்டுமொத்த இலங்கை தீவிலும் இருக்கிற 9 மாகாணங்களுக்குமான அதிகாரங்களை பிரித்து வழங்குவதற்கான ஒரு திட்டமாகத்தான் அது கொண்டு வரப்பட்டது. என்னை பொறுத்தவரையில் அது ஒரு தீர்வு அல்ல. tamil மக்களுக்கான ஒரு முழுமையான தீர்வு என்று சொன்னால் அது சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு தான் முழுமையான தீர்வாக அமையும். இலங்கை நடைபெறுவது ஒரு தேசிய இனப்பிரச்சனையை எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது ஒரு தேசிய இன பிரச்சனை, இது tamil மக்களுக்கான பிரச்சனை இல்லை, இது தேசிய இன பிரச்சனை. தேசிய இன பிரச்சனைக்கான ஒரு தீர்வை அரசாங்கம் தான் முன்வைக்க வேண்டும், அரசாங்கம் தான் முன்வைக்க வேண்டும். ஆகவே எரிக் சொல்ஹெய்ம் அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்பதை விடுத்து tamil மக்களை நோக்கி கருத்துக்களை வைப்பது அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. 13வது திருத்தம் என்பது அமல்படுத்துவதா இல்லையா என்பதை அது ஸ்ரீலங்கா அரசாங்கம் தான் முடிவெடுக்கும்.
இப்பொழுது எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் அங்கு வந்து தமிழர்களின் பிரச்சனையை பற்றி பேசுகின்றார் என்றால், இந்த எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் சமாதான காலத்திலே இவர் ஒரு நடுநிலையாளராக வந்திருந்து இருக்கின்ற ஒருவர், ஏன் இவர் அரசோடு பேச முடியாது? அதாவது அந்த நாட்களில் நீங்கள் கூறியது இப்ப அன்னளவாக 15-17 வருஷத்துக்கு மேலாகிவிட்டது, இல்லாட்டி 20 வருஷத்துக்கு மேலாகிவிட்டது, நீங்கள் கூறியதை இன்னும் நிறைவேற்றவில்லை, இப்பொழுதும் நீங்கள் தான் இருக்கின்றீர்கள் என்று ரணில் விக்ரமசிங்காவுடன் ஏன் பேச முடியாது? அதற்கான சாத்தியக்கூறை இந்த அரசியல் tamil அரசியல் கட்சிகள் இந்த இவருடைய இந்த அறிக்கையின் பின் tamil அரசியல் கட்சிகள் அவரிடம் போய் இந்த கோரிக்கையை ஏன் வைக்க? உங்களால் தான் இவ்வளவு பிரச்சனையும் நடந்தது, நீங்கள் இதை மீண்டும் முன்னெடுத்து இந்த விடயத்தை கதைப்பதற்கு உங்களுக்கு என்ன மனநிலை இருக்கின்றது என்று அறிய முடியாது.
யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு இது எரிக் சொல்ஹெய்முடைய மூன்றாவது வருகையாக நான் பார்க்கிறேன். 3 அல்லது 4வது தடவையாக இங்கு வந்து விட்டார். எனவே அவர் வருகிற போதும் சில சர்ச்சைகள் உருவானது. கடந்த காலங்களிலும் அவர் வந்து கூறிய கருத்துக்களில் சில சர்ச்சைகள் அங்கு உருவாகி இருந்தது. நான் நினைக்கிறேன் tamil கட்சிகள் ஆரம்பத்திலேயே நான் சொன்னது போல தவறு விட்டுட்டார்கள். குறிப்பாக சம்பந்தன் ஐயா வந்து இதில் தவறு விட்டுட்டார். ஆகவே குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி இதில் காத்திரமான முன்னகர்வை எடுத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நேரத்தில் அவர்கள் எடுத்திருந்திருந்தால் இன்றைக்கு நான் நினைக்கிறேன் எரிக் சொல்ஹெய்ம் இப்படி கதைக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்க மாட்டேன். ஆனால் எரிக் சொல்ஹெய்ம் வந்து இப்படி கதைக்கிறதுக்கு காரணம் நீங்கள் கேட்டதுக்கு அமைவாக தமிழர் தரப்பில் கடந்த கால அந்த தொடர்ச்சிக்கான அழுத்தங்களோ கேள்விகளோ இல்லாததன் காரணமாகத்தான் அவர் அப்படியான ஒரு சுயாதீனமாக எதையும் கதைத்து விட்டு போகலாம், அந்த தான் சார்ந்திருக்கிற எதிர்த்தரப்புக்காக எதையும் கதைத்து விட்டு போகலாம் என்று அவர் சிந்திக்கிறார். அவர் இப்பவும் எங்களால் தெளிவாக சொல்ல முடியும், அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளின் அடிப்படையில் தான் வருகிறார். ஆகவே இதில் tamil கட்சிகள் ஆரம்பத்தில் தவறு விட்டிருந்தாலும் நீங்கள் குறிப்பிட்டது போல இனியாவது அவர்களுக்கு தெளிவாக திருப்பி பதிலை கொடுக்கலாம். நான் நினைக்கிறேன் 2005 இறுதி பகுதியில் அந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தது. 2006 நான் நினைக்கிறேன் 8ஆம் மாசம் அளவில் தான் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. 2006 8ஆம் மாசம் 11ஆம் தேதி யாழ்ப்பாணம் முகமாலை பகுதியில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆகவே அப்படியாக அந்த காலகட்ட பிறப்பிலிருந்து பார்க்கிற போது இன்றைக்கு 18 வருஷங்கள் ஆகிவிட்டது அந்த பேச்சுவார்த்தை இடைநடுவில் நின்று. அவை அந்த பேச்சுவார்த்தை தொடரலாம். ஏனென்றால் அது சர்வதேச ரீதியாக tamil மக்களினுடைய விடயங்களை அடிப்படையாக கொண்டுதான் அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அவை அதில் விடுதலை புலிகள் தான் பேச வேண்டும் என்று அல்ல, tamil மக்களுடைய பிரதிநிதிகளாகத்தான் அவர்களை அங்கு பேச்சுவார்த்தைக்கு கொண்டு போனார்கள். ஆகவே அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இருக்கவில்லை. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை பார்க்கிற போதே அதில் இருக்கிற சரத்துகள் tamil மக்களுடைய பிரதிநிதிகளாகத்தான் விடுதலை புலிகளை அங்கு ஏற்றுக்கொண்டு பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு போயிருக்கிறார். ஆகவே tamil தேசிய கூட்டமைப்பும் அதை கேட்டிருக்கலாம். நாங்களும் அடுத்த நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு அடுத்த நிலையில் நாங்கள் மக்களின் ஜனநாயக பலத்தை கொண்ட ஒரு பிரதிநிதிகளாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். அந்த பேச்சுவார்த்தையை எங்கள் மூலமாக தொடருங்கள். தொடர்வதன் மூலமாக tamil மக்கள் எதிர்பார்க்கிற பிரச்சனைக்கு தீர்வுக்கு வரலாம். உண்மையிலேயே அது தமிழீழ விடுதலை புலிகளுடன் சமஷ்டி தீர்வுக்கு தயாராக இருந்தது என்று சொன்னால் இலங்கை அரசாங்கம் ஏன் tamil தேசிய கூட்டமைப்புடன் அந்த தீர்வு தொடர்பாக பேசி முடிவுக்கு வர முடியாது? இப்படியான கேள்வியை சம்பந்தன் கேட்கவில்லை, தமிழரசு கட்சி கேட்கவில்லை. அவர்கள் பாரிய துரோகம் செய்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் நான் ஒரு மனவேதனையாக சொல்ல வேண்டிய விஷயம், நாங்கள் யுத்தத்தின் பல அவலங்களை, பல சொல்லனா துயரங்களை சந்தித்து வாழ்வா சாவா என்ற கட்டத்துக்குள் இருந்தால் மீண்டு வந்திருக்கிறோம். என்னை போல லட்சக்கணக்கான மக்கள் மீண்டு வந்தார்கள். ஆகவே அந்த துயர வாழ்விலிருந்து நாங்கள் மீள்வதற்கு இப்படியான சந்தர்ப்பங்களை இவர்கள் பயன்படுத்த தவறிவிட்டார்கள். என்னை பொறுத்தவரையில் இப்படியான கோரிக்கைகளை கூட வைத்திருக்கலாம். வரலாற்றில் அது ஒரு பதிவாக இருக்கும், நாளைய சந்ததி சொல்லும். அந்த தொடர்ச்சியை அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் செய்யவில்லை, செய்திருந்தால் இந்த நாடு இவ்வளவு பிரச்சனைக்கு போயிருக்காது, ஒரு தீர்வை கண்டிருக்க முடியும் என்ற பல்வேறு கோணங்களில் எதிர்காலத்தில் ஆய்வுகள் வரும். நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தை விட்டதன் காரணமாக அது எங்களுக்குள்ளேயே ஒரு பாரிய இடைவெளி இருப்பதாகத்தான் வரலாறு சொல்ல போகும். ஆகவே இன்றைக்கு எரிக் சொல்ஹெய்ம் வந்து இன்றைக்கு இப்படியான கருத்துக்கள் பதிவுகள் விடுறதுக்கெல்லாம் ஒரு வகையில எங்களோட தமிழர் தரப்பின் பலவீனமும் தமிழர் தரப்பின் பின்னடைவும் ஒரு காரணமாக நான் இதுல பதிவு செய்ய விரும்புகிறேன். இதுல புலம்பெயர்ந்த அமைப்புகளும் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற சக்திகளும் இந்த விடயத்தில் அவர்களும் அதாவது இதில் ஊக்கப்படுத்தவில்லை. அவர்களும் அந்த தொடர்ச்சியை செய்ய வேண்டும் என்று சிந்திக்கவில்லை, சிந்தித்திருக்க வேண்டும். அது தமிழீழ விடுதலை புலிகளை ஒப்பந்த ரீதியாக ஏற்றுக்கொண்டுதான் அவர்கள் கொண்டு சென்றார்கள். ஆகவே நாங்கள் கேட்கலாம், நீங்கள் தமிழீழ விடுதலை புலிகளை தமிழ் மக்களின் பிரதிநிதியாக எங்களை ஏற்றுக்கொண்டு கொண்டு போக முடியும் என்று சொன்னால் தமிழ் மக்களால் ஜனநாயக ரீதியில் வாக்களிக்கப்பட்ட எங்களை நீங்கள் அந்த பேச்சுவார்த்தையில் மேசையில் வைத்து பேசுங்களேன் என்று கேட்டிருக்க வேண்டும், கட்டாயம் கேட்டிருக்க வேண்டும். இதுதான் இங்கே இருக்கிற பெரிய பிழை. ஆகவே இது பாரிய தவறு. ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல இனியாவது அந்த விடயத்தை சுட்டி காட்டலாம், எரிக் சொல்ஹெய்ம் சுட்டி காட்டலாம். சுட்டி காட்டுவது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். இப்படியான சந்தர்ப்பத்தில் சுட்டி காட்டுவது கூட எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு சந்தர்ப்பமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே அதை செய்ய வேண்டும் தமிழர் தரப்பு.
உண்மையில் நான் இதை கூறுவது என்னென்று சொன்னால், இவராகவே ஒரு வார்த்தையை விட்டிருக்கின்றார். 13வது இடத்தில் கீழ் நிச்சயமாக கிடைக்கும் என்ற ஒரு வார்த்தையை விட்டிருக்கின்றபடியால் காலம் கடந்தாலும் நீங்களும் நானும் பேசிக்கொள்வது போலவே இப்பொழுது கூட இந்த கட்சிகள் இப்படியான ஒரு தகவலை நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள், இதற்கான முயற்சியை நீங்கள் எங்களோடு நின்று செய்வீர்களா என்று கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று அமைந்திருக்கின்றதல்ல.
நிச்சயமாக நிச்சயமாக சந்தர்ப்பம் நான் அதுதான் உங்கள் SDS தொலைக்காட்சி நான் கதைக்கிற போது சந்தர்ப்பங்களை நாங்கள் தவறவிடக்கூடாது. சந்தர்ப்பங்களுக்கு நாங்கள் சரியான முறையில் எங்களுடைய பதில்களை வழங்க வேண்டும். பேச்சுவார்த்தை சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற போது நாங்கள் பேச வேண்டும் என்று நான் சொல்வதற்கான காரணம், வரலாறு நாளைக்கு எங்களை பிழையானவர்களாக சித்தரிக்க கூடாது, எதிர்கால சந்ததி எங்களை தவறாக சிந்திக்க கூடாது. ஏன் அவர்கள் அதை விட்டார்கள், அந்த தவறை செய்தார்கள் என்று சிந்திக்க கூடாது என்ற காரணத்துக்காகத்தான் இப்படியான சந்தர்ப்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்று நான் தொடர்ந்து கூறி வருகிறேன். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும். ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை. என்னென்றால் யுத்தம் கோரமாக நடக்கிற போது இன்று இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளில் சில முக்கியஸ்தர்கள், குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கின்ற சம்பந்தன், மாவை சேனாதிராஜா போன்றோருடைய அலைபேசிகள் அணைக்கப்பட்டு பல நாட்களாக தொடர்புக்கு அங்கால் தான் அவர்கள் இருந்தார். வன்னியில் குறிப்பாக புதுக்குடியிருப்பிலிருந்து முள்ளிவாய்க்கால் வரை இந்த பேச்சுவார்த்தை மேசைக்கு சென்ற புலித்தேவன் நடேசன், அதாவது சமாதான விடுதலை புலிகளின் தரப்பில் சமாதான பேச்சாளர் ஆக இருந்த புலித்தேவன் அவர்கள் மற்றும் சமாதான பேச்சுவார்த்தைக்கு முக்கியமாக சென்றவர்களில் ஒருவர் அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் அவர்கள் பல தடவை இவர்களுடன் தொடர்பு கொள்ள முயற்சித்தார்கள். எல்லோருக்கும் தெரியும் அது, முயற்சித்தார்கள். ஆனால் இவர்களுடைய அலைபேசிகள், இவர்களுடைய லேண்ட்போன் இவை அத்தனையுமே அணைக்கப்பட்ட நிலையில் தான் இருந்தது, தொடர்பு கொள்ள முடியாத வகையில் தான் இருந்தது. ஆகவே அந்த நேரத்திலேயே அவர்கள் அப்படியான ஒரு செயற்பாட்டை செய்தவர்கள் எப்படி இந்த பேச்சுவார்த்தையை தொடர்வதற்கு எரிக் சொல்ஹெய்மிடம் கேட்பார்கள் என்ற கேள்வியும் இருக்கிறது. மறுபுறம் இன்னொரு பக்கம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதுதான், பாராளுமன்றத்தில் மஹிந்த ராஜபக்ச குடும்பத்திற்கு பாராட்டி சொன்ன ஒரு தமிழ் மக்களினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் எப்படி இப்படி எரிக் சொல்ஹெய்மை நீங்கள் அந்த பேச்சுவார்த்தையை தொடர வேண்டும் என்று கேட்பார் என்றால் அது ஒரு காலமும் நடக்காது. ஆகவே இது ஒரு எங்களை பொறுத்தவரையில் நம்மவர்களே எங்களுடைய இனத்தை அதாவது எதிரி குழிவட்டுகிற போது துணை போனவர்களாகத்தான் இங்கு இருந்திருக்கிறார். ஆகவே இந்த விவகாரத்தில் மாற்றங்கள் வர வேண்டும் என்றால் என்னை பொறுத்தவரையில் இனி ஒரு புதியவர்கள் தான் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். இவர்கள் தொடர்ந்து இந்த கட்சிகள் கதரைகளில் இருக்கும் வரை எங்களுக்கான மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ஒரு துளி அளவும் இல்லை.
நீங்கள் கூறுவது சரி. உண்மையிலேயே நீங்கள் கூறுவது போல இந்த இளம் சமுதாயத்தினர் நிச்சயமாகவே அரசியலுக்கு வந்து தான் மாற்றங்களை செய்ய வேண்டும். நாங்கள் பலமுறை பேசியதுதான், அதாவது தாயக மண்ணின் பலி புரியாதவன், ஒரு தாய் மகனை பெற்றெடுக்கின்றால் அந்த மகப்பேற்றின் வலி புரியாதவன் போல் தாய் மண்ணின் வலியும் புரியாதவன், போர்க்களத்திலே நிற்காதவர்கள் எல்லாம் உண்மையிலேயே இவர்களால் எந்த பிரயோசனம் வரப்போவதில்லை என்பது நாங்கள் இந்த இவ்வளவு காலத்தில் 2009க்கு பிறகு பார்த்திருக்கின்றோம். இதற்கு முன்னும் நடைபெற்றதுதான், ஆனால் அது எங்களுக்கு ஒரு வலியாக தெரியவில்லை. இப்பொழுது நடைபெறுகின்ற மக்களின் அழிவின் பின் நடைபெறுகின்ற இந்த விடயங்கள் உண்மையிலேயே கேட்க மிக கவலையாக இருக்கின்றது. தமிழர்கள் மேல் அரசியல் நடத்தாதீர்கள் என்று நாங்கள் காலகாலமாக எஸ்கேஎஸ் மூலம் நீங்கள் நானும் மூலம் கூறி வருகின்றோம். இந்த பக்கங்களை நாங்கள் பார்த்துக் கொள்ளும் போது ஒரு முறை இப்பொழுது பல விடயங்களை ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின் கூறியிருக்கின்றார். பல இடங்களை விடுவிப்பது, பல இடங்களை செயற்பாடுகள், வேறுபட்ட செயற்பாடுகள் செய்வது என்று பலரை கூறியிருக்கின்றார். ஆனாலும் மே தின ஊட்டிலே தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கான 1700 ரூபாய் சம்பளம் என்ற விடயம் மே தினத்தில் அன்று கூறப்படுகின்றது 1ஆம் தேதி. 2ஆம் தேதி அது ஒரு மாறுபட்ட விடயமாக அப்படி அதை செயற்படுத்த முடியாது என்று சொல்லி இதன் செயற்பாடுகள் அந்த தேயிலை தோட்டத்துக்கான செயற்பாட்டு குழுவினரால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலேயே ஒரு, அதாவது ஜனாதிபதியால் கூறப்படுகின்றது இது நடைமுறைப்படுத்தப்படும் என்று, பின்பு அடுத்த நாளே அது இல்லை, அதற்கான சாத்தியக்கூறு இல்லை, நாங்கள் நீதிமன்றம் கூட செல்லுவோம் இதை நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் என்ற ஒரு தரப்பு அங்கே முன்வைக்கின்றது. இது எவ்வண்ணம் நடைபெறப் போகின்றது என்று அங்கே பேசிக் கொள்கிறார்.
இல்லை, இந்த தேயிலை தோட்ட விவகாரம் வந்து அரசாங்கமோ அல்லது ஜனாதிபதியோ முடிவெடுத்து அறிவித்தால் நடக்கும் என்று நினைப்பது அது தவறு. அப்படி நடக்காது. ஏனென்று சொன்னால் அந்த தேயிலை தோட்டங்கள் கம்பெனிகளுடன் சம்பந்தப்பட்ட விவகாரம். கம்பெனிகள் வரையறுக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். ஆகவே அந்த வரையறுக்கப்பட்ட கம்பெனிகள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். தாங்கள் எல்லோரும் என்ன நிலைப்பாட்டை எடுக்கலாம் என்று கம்பெனிகள் முடிவுக்கு வந்தால்தான் சம்பள உயர்வுகள் நடக்குமே தவிர வெறுமனே இது ஒரு தேர்தல் கோஷம். ரணில் விக்ரமசிங்காவை பொறுத்தவரையில் அவர்களுடன் சார்ந்திருக்கிற இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அவர்கள் சார்ந்தவர்கள் எல்லோரும் இது ஒரு தேர்தல் கோஷமாகத்தான் இதை பயன்படுத்தி இருக்கிறார். மேதின கூட்டத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளம் வழங்க வேண்டும் என்று தாங்கள் வர்த்தமானியில் அறிவிப்பதாக ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார். இப்படி கடந்த காலத்தில் 2000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று வர்த்தமானி போட்ட சந்தர்ப்பங்களும் இருக்கு. ஆகவே இது எல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமாக வர வேண்டும் என்றால் நான் சொன்ன விடயம்தான், கம்பெனிகள் ஒரு முடிவுக்கு வரணும். ஆகவே ஜனாதிபதியால் கம்பெனிகளை ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வருவது இயலாமையாக இருக்கிறது. ஆகவே இயலாமையாக இருக்கின்றபடியால் தான் அவர்கள் இந்த மே தின கூட்டத்தில் ஒரு அரசியல் கோஷமாக இதை பயன்படுத்தி இருக்கிறார். ஆகவே இது என்னை பொறுத்தவரையில் பெருந்தோட்ட மக்கள் உண்மையிலேயே வாழ்வாதார ரீதியாக பெருந்தோட்டங்களில் வேலை செய்கிற மக்கள் பாதிக்கப்படுகிறார். மலையகத்தில் இருக்கிற மக்களில் இன்றைக்கு அதிகமான மக்கள் இந்த பெருந்தோட்டங்களில் வேலை செய்வதை தாண்டி வெவ்வேறு தொழில் முயற்சிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார். தேயிலை தோட்டங்களில் வேலை செய்கிற மக்களினுடைய குடும்பங்களும் வேலை செய்பவர்களும் உண்மையிலேயே ஒரு பரிதாபத்துக்குரியவர்கள். அவர்களுக்காக கட்டாயம் குரல் கொடுக்க வேண்டும். ஆனால் அது அவர்களுக்கான ஒரு நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் முதலில் அவர்கள் சார்ந்த அந்த கம்பெனிகள் ஒரு மனம் ஒரு நிலைப்பாட்டைக்கு மாற்றத்துக்கு வர வேண்டும். அப்படி வந்தால்தான் இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள், அரசாங்கத்தினுடைய அறிவிப்புகள் சாத்தியப்படுமே தவிர மற்றும்படி அந்த மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுபவர்களாக தான் இருப்பார்.
உண்மையான விடயம் கூட. நல்லது உறவுகளை, இதுவரை அரசியல் ஆய்வுக்களத்தோடு இணைந்திருந்தோம். அரசியல் ஆய்வுக்களத்தில் இன்று எங்களை முழு கலந்து சிறப்பித்திருந்தார் TELOவின் யாழ் மாவட்ட இணைப்பாளராகவும் வரலாற்று ஆசிரியராகவும் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராக சபா குகதாஸ் அவர்கள் சிறப்பாக இன்று எங்களோடு கலந்து தாயத்திலிருந்து கலந்து சிறப்பித்திருந்தார். அடுத்த அரசியல் ஆய்வுக்களத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.